இன்னைக்கு கம்மி விலையில ஐந்து தரமான வளர்ப்பு கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. கண்டிப்பாக வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. கன்றுகள் எல்லாமே நல்ல நெட்டு வாட்டமாக நல்ல தரமான கன்றுகளாக இருக்குது. பாருங்க, வீடியோலேயே நல்ல கலர் விழுந்திருக்குங்க. அதே மாதிரி லட்சணமான ஜாதி கன்றுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ன்னு சொன்னேன். என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் மார்க்கெட் வேல்யூ. வெறும் நாற்பதாயிரத்துக்கு ஐந்து கன்றுகளை கொடுக்குறாருங்க. கன்றுகள் எட்டு மாதத்து கன்றும் இருக்குது, ஒன்பது மாதத்து கன்று இருக்குது. ஆனால் எல்லாம் ஒரே தரமான கிடாரி கன்றுகளாக தான் இருக்குது பாருங்கள். ஹைட் வெயிட்டில் நல்ல சூப்பரான கிடாரி கன்று, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நல்லா சுழி சுத்தமாக இருக்குங்க. மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குது. வேணுங்கிற பட்சத்தில் கன்றுகள் நீங்கள் ஐந்து கன்றுகளும் வாங்குனீங்கன்னா இன்னும் ரேட் அனுசரித்து கொடுப்பாரு. நீங்கள் ஒரு கன்று இரண்டு கன்று வேணாலும் நீங்கள் வாங்கிக்காங்க. இப்போ பார்க்கக்கூடிய இந்த கன்றுலாம் பாருங்கள், நல்ல நெட்வாட்டமாக நல்ல ஜாதி கன்றுங்க. முக லட்சணமான கிடாரி கன்று. இந்த கன்றுகளில் எந்த கன்றுமே குறை சொல்ல முடியாது. நீங்கள் வாங்கிட்டு போனாலும் யாருமே கன்றுகளை பழிக்க மாட்டாங்க. அவ்வளவு தரமாக ரொம்ப ரொம்ப கம்மி விலையிலேயே விற்பனைக்காக வந்திருக்கு. இவர் இடத்துல கிடாரி கன்றுகளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கம்மி விலை தான். நீங்கள் வேணுங்கிற பட்சத்தில் உடனே கால் பண்ணி பேசுங்க. மாட்டுக்கு உண்டான அட்வான்ஸ் மட்டும் போட்டிங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்து கன்றுகளை இறக்கிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. அவருடைய இடத்துக்கு நீங்கள் போய் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். கன்றுகளுடைய வளர்ப்பு திறன் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு கன்றுகளை கூட மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நிறைய வியாபாரிங்களே ஒரு இடத்துல வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் நீங்கள் வளர்ப்புக்கு வாங்கும்போது ரேட் ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறாரு. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நாளை அடுத்த வீடியோவில் சந்தி.